ஹாய், நான் தான் Siva. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ என்னன்னு தெரியல, முன்ன மாதிரி இப்போ சரியாக வந்து வீடியோ போட முடியல. ஏன் வீடியோ போட முடியலன்னா இப்போ என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி உடம்பு டயர்டாகவே இருக்குது. சப்போஸ் ஒரு வேளை கண் எதுவும் விழுந்துருக்குமோ நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு வேளை கண் எதுவும் விழுந்துருக்கும்னு நினைக்கிறேன். முறையாக தான் நினைக்கிறேன். ஆமாம், ஃபஸ்ட்லாம் ஒரு நாளைக்கு 4 வீடியோ போடுவேன், காலையில், மதியம், சாயந்தரம், நைட்டு. இப்போ வர வர வீடியோ எடுக்கவும் தோண மாட்டேங்குது. வீடியோ பண்ண வீடியோவே அது வேறு, கிட்டத்தட்ட அந்த வீடியோ ஏகப்பட்ட வீடியோ டிராஃப்ட்ஸில் கிடக்கு, அதுவும் எடிட் பண்ண முடியல. ஏதோ ஒரு மாதிரி உடம்பு ஒரு மாதிரி அடிச்சு போட்ட மாதிரியே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு என் பார்வைக்கு வந்து கண்ணு தான் வந்துட்டு நினைக்கிறேன். ஒரு மாதிரி வர வர உடம்பு இல்லாமல் ஆகுது. அப்புறம் திடீர்னு வந்து சரியாகுது. கொஞ்சம் நல்லா வந்துட்டேன்னா மறுபடியும் டப்புன்னு ஒரு மாதிரி வந்து கீழே சாய்ச்சிடுது, என்னென்னு தெரியல. அப்புறம் தெரிஞ்சால் கொஞ்சம் என்னென்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.